ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஸ்கூல் வந்து பசங்களுக்கு லீவ் விட்டாச்சு. நம்ம பசங்களோட போன வருஷம் நோட்டு புத்தகத்தெல்லாம் வந்து வேஸ்ட்டாக நம்ம வந்து எடைக்கு தான் போடுவோம். அந்த மாதிரி வந்து போடாமல் நம்மளுக்கு யூஸ் ஆகுற மாதிரி எப்படி வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து பார்ட் 2வாக வருங்க. இது வந்து பார்ட் 1 வீடியோ. ஏன்னா வீடியோ வந்து ஒரே வீடியோவில் போட்டால் ரொம்ப வந்து லென்த்தாக போகுது. அதனால் ரெண்டு பார்ட்டாக வந்து அப்லோட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு பார்ட்டு இன்றைக்கி பார்க்கலாம். ஓகே வாங்க, அந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு இது போல் நோட்டு எடுத்துக்கலாம். இதில் வந்து சென்டராக இருக்கும் பாருங்கள். அதாவது சென்டரில் வந்து பேப்பர் வந்து கிழிச்சா நம்மளுக்கு வந்து ரெண்டு பேப்பராக வந்து கிடைக்கும். அந்த மாதிரி சென்டர் பீஸ்லேருந்து ரெண்டு பேப்பராக வந்து கிழிச்சு கிழிச்சு வச்சுக்கோங்க. அதாவது சென்டராக பார்த்து தான் நம்ம வந்து கிழிக்கணும். அந்த மாதிரி வந்து பார்த்து கிழிச்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நோட்டு ஃபுல்லாகவுமே வந்து தனித்தனியாக வந்து பேப்பரை வந்து ஃபஸ்ட்டு கிழிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கலாம். அந்த பேப்பரில் வந்து இந்த மாதிரி வந்து ஓரத்தில், அதாவது ஒரு கார்னரில் வந்து இந்த மாதிரி மெலிசாக வந்து கையாலேயே வந்து அப்படியே சுருட்டி விட்டால் அழகாக வந்து சுருண்டு வருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாவது பெண்ணோட ரீஃபில் வச்சுருப்பீங்க பாருங்கள், அதை வச்சு கூட நீங்கள் வந்து சுருட்டி விட்டுக்கலாம். என்கிட்ட அந்த ரீஃபில் வந்து இப்போதைக்கு இல்லை, அதனால் சும்மாவே வந்து நான் கையால் வந்து சுருட்டி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் மெலிசாக வந்து சுருட்டிக்கிட்டே வரும்போது நம்மளுக்கு வந்து கரெக்டான திக்னஸில் வந்து கிடைக்குங்க. இந்த மாதிரி வந்து சுருட்டி வச்சுக்கோங்க. சுருட்டி முடிஞ்சது இதோட ஓரங்களை வந்து கொஞ்சமாக வந்து ஃபெவிக்கால் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒட்டி விட்டுருங்க. அவ்வளோதான். இதே போல் நம்ம எல்லா பேப்பர்லேயும் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. இப்போ இதை நம்ம சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து இன்ச்சி டேப் இருக்குது பாருங்கள், அதில் வந்து ஒரு 4 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. இது போல் ஒரு 30லேருந்து 40 பீஸ் வந்து இந்த மாதிரி வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஸ்டிக்கில் வந்து மொத்தம் 4 வந்து கிடச்சிருக்குங்க. 3 வந்து 4 இன்ச்சு அளவுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து கொஞ்சம் இன்ச்சு கம்மியாக இருக்குது. அது வந்து நம்மளுக்கு தேவைப்படாது. இந்த 3 இது மட்டும் நம்மளுக்கு போதும். இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்டிக்கில் வந்து 3 3ன்னு சொல்லி கட் பண்ணி ஒரு 30லேருந்து 40 பீஸ் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லா பீஸ்லேயும் வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஒரு பீஸில் வந்து கொஞ்சமாக வந்து ஃபெவிக்கால் அப்ளை பண்ணிவிட்டு இன்னொரு பீஸை வந்து அப்படியே வந்து ஒட்டி விடணுங்க. இந்த மாதிரி வந்து ஒரு 8 பீஸ் வந்து நம்ம அப்படியே வந்து ஒன்றா வந்து ஒட்டி விட்டுக்கணும். இதுக்கு வந்து ஃபெவிக்காலே போதுங்க. இதில் சாதாரண கம்மு கூட போதும். ஏன்னா இது வந்து பேப்பர் தானே, அதனால இதுவே வந்து போதும். இதுக்கு வந்து க்ளூகன் அப்படிலாம் வந்து அவசியம் இல்லை. ஃபெவிக்கால் இருந்தால் போதும். இந்த ஐடியா வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதே போல் நான் 4 பீஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கேங்க. அதாவது 8 8 பீஸுன்னு சொல்லி ஒரு இது ஒட்டிட்டு மறுபடியும் அதே போல் 4 பீஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதையுமே வந்து நம்ம ஃபெவிக்கால் போட்டு இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுக்கலாம். அதாவது ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வந்து நம்ம ஒட்டி விட்டுக்கலாம். எப்படி ஒட்டுறோம் பாருங்கள். இந்த மாதிரி சைடில் வந்து ஃபெவிக்கால் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒட்டி விட்டிங்கன்னா நல்லா வந்து ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கோங்க. இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா இது நம்ம நோட்டு புக்கில் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நல்லா அந்த நோட் புக் வந்து திக்னஸ் வந்து கொஞ்சம் நல்லா தாங்க இருக்கும். அதனால நம்மளுக்கு செய்கிற கிராஃப்ட்டுமே வந்து நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து 4 பக்கமும் வந்து கம் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. ஒட்டி விட்டுட்டு இது ஒரு 5 நிமிஷம் வந்து காய விட்டால் போதும். நல்லா வந்து ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சிக்கும். இப்போ இதே போல் 2 பீஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க.
இப்போ அடுத்து வந்து நம்மளுக்கு ஒரு கார்ட்போர்டு வந்து தேவைப்படுங்க. அதுக்கு வந்து வேஸ்ட்டான அட்டைப்பொட்டி வந்து இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா இந்த மாதிரி நம்ம ஷர்ட்லாம் வாங்கும் போது வச்சு கொடுப்பாங்க பாருங்கள், இந்த மாதிரி அட்டைப்பொட்டி இருந்தால் கூட அதை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து அந்த அட்டைப்பொட்டி தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ரெண்டு பீஸாக வந்து அப்படியே வந்து குளுகன் போட்டு ஒட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதில் நம்ம அந்த பாக்ஸ் வந்து ரெடி பண்ண பாருங்கள், அதை வச்சு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நீல வாக்கில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு அந்த பீஸ் மட்டும் தான் தேவைப்படும். அதனால் அந்த பீஸை மட்டும் நம்ம வந்து அழகாக மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ இதில் வந்து ஓப்பனாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து நம்ம குளுகன் போட்டு ஒட்டி விட்டுக்கலாம். ரெண்டு பீஸாக இருக்கிறதுனால நம்ம குளுகன் போட்டு ஒட்டி விட்டுக்கிறோம். நீங்கள் ஒரே பீஸாக வந்து கார்ட்போர்டு வந்து நல்லா திக்னஸாக வந்து வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து அப்படியே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து நம்ம ரெடி பண்ண பாக்ஸ் இருக்குது பாருங்கள், அதுக்கு கீழே வந்து இது மாதிரி குளூகன் அப்ளை பண்ணிவிட்டு அந்த மாதிரி ஓரங்கள் வந்து ஒட்டி விட்டுடலாம். அதாவது ரெண்டு பாக்ஸ் வந்து ரெண்டு ஓரங்களில் வந்து இந்த மாதிரி வந்து வச்சு ஒட்டி விட்டுங்க. இதுக்கு வந்து நீங்கள் குளூகன் போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அப்படி இல்லைனா ஃபெவி குயிக் வந்து போட்டு விடுங்க, அதுவுமே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி இல்லைனா ஃபெவி பாண்ட் வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு பக்கமும் ரெண்டு பாக்ஸ் வந்து ஒட்டி விட்டாச்சு. இப்போ இதோட சென்டர் இருக்குது பாருங்கள், இந்த அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அந்த ஸ்டிக்கை வந்து அளவெடுத்து அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கணுங்க. அதுக்கு முன்னாடி ஓரங்களை வந்து கொஞ்சம் நல்லா குளூகன் அப்ளை பண்ணி ஒட்டி விட்டிங்கன்னா நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்க, கலண்டு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அடுத்து ஒரு ஸ்டிக்கை வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி சென்டரில் வச்சு அதை வந்து மார்க் பண்ணிவிட்டு அந்த அளவுக்கு வந்து ஒரு 8 இல்லைனா 9 பீஸ், அதாவது இந்த நம்ம பாக்ஸ் வச்சுருக்கோம் பாருங்கள், அதோட ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பீஸ் வந்து கட் பண்ணி ஒன்றா வந்து ஃபெவிக்கால் போட்டு ஒட்டிக்கணுங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஸ்டெப் ரெடி பண்ண பாருங்கள், அதே மாதிரி தான் இந்த மாதிரி வந்து ஒன்றா ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதில் வந்து வச்சு ஒட்ட போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ரெடி பண்ணிட்டேங்க. அதாவது இந்த அளவுக்கு, அதாவது இந்த ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும். அதே போல் இந்த சைடு இருக்குது பாருங்கள், முன் சைடு இருக்குது பாருங்கள், அதுக்கு வந்து ஒரு மூணு இல்லை 4 இது மட்டும் வச்சு நான் ஒட்டியிருக்கேன். அதாவது இந்த சைஸுக்கும் இந்த சைஸுக்கும் கொஞ்சம் வந்து சைஸ் வந்து கம்மியாக இருக்கணுங்க. அந்த மாதிரி வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கோங்க. இதே போல் வந்து ரெண்டுத்தையும் வந்து வச்சு ஒட்டி விட்டுடலாம்.
இப்போ
பார்த்தீங்கன்னா நான் ஒட்டி முடிச்சிட்டேன். ஒட்டினதுக்கப்புறம் இப்படி தாங்க இருக்கும். இது வந்து நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் பேப்பரில் செய்கிறமே ஸ்ட்ராங் இருக்காது அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. இது வந்து நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் தெரியும். இப்போ இதுக்கு வந்து நம்ம பெயிண்ட் பண்ணிக்க போகிறோங்க. நம்மளுக்கு விருப்பமான கலரில் வந்து நம்ம பெயிண்ட் வந்து கொடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ப்ளூ கலரில் வந்து பெயிண்ட் பண்ணிக்கிறேங்க. ஃபுல்லாகவுமே வந்து ப்ளூ கலர் பெயிண்ட் வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாகவுமே வந்து பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டேங்க. பெயிண்ட் பண்ணி முடிச்சுட்டு நல்லா வந்து காய வச்சு எடுத்துட்டேன். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கில்டர் ஷீட் இருக்குது பாருங்கள், ஒயிட் கலர் கில்டர் ஷீட்டு. அதில் வந்து இது போல் வளைவு வளைவாக வந்து கட் பண்ணி இந்த மாதிரி கீழே வந்து ஒட்டி விட்டுக்கிறேங்க. குளுகன் போட்டு ஒட்டி விட்டுக்கோங்க. இப்போ பார்க்குறதுக்கு வந்து அட்டைப்பட்டியெல்லாம் தெரியாமல் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு வந்து நீட்டாக இருக்குங்க. அதுக்காக தான் நான் வந்து முன் சைடு மட்டும் தான் வந்து ஒட்டியிருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் ஃபுல்லாகவுமே வந்து இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுக்கலாம். அடுத்தது இது போல் ஒரு பூ வந்து கட் பண்ணிவிட்டு அதை வந்து இது மாதிரி சென்டரில் வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். இதே போல் ரெண்டு பாக்ஸ்லேயுமே வந்து பூ வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கிட்டேன்.
டெக்கரேஷனை பொறுத்த வரைக்கும் நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தாங்க. நம்மளுக்கு விருப்பமான டிசைன் வந்து நம்ம வந்து கொடுத்துக்கலாம். எனக்கு வந்து இந்த டிசைன் வந்து போதும் அப்படின்னு சொன்னாலும் நான் இதோட வந்து நிறுத்திட்டேன். இதுவே வந்து எனக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் வந்து நம்ம என்ன வேணாலும் நம்ம ஆர்கனைஸ் வந்து பண்ணி வச்சுக்கலாம். அதாவது வெயிட்டான பொருட்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணலாமான்னு கேட்பீங்க. தாராளமாக வந்து பண்ணலாங்க, ஒன்றுமே ஆகாது. இது வந்து பேப்பர் வந்து நம்ம கம் ஒட்டி காஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இப்போ இதில் வந்து நான் என்னோடய பெயிண்ட்டு ப்ரெஷ்ஷு இதெல்லாம் வந்து நான் அதில் ஆர்கனைஸ் வந்து பண்ணி வச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பேனா, பென்சில், அதுக்கப்புறம் கம்மு இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. நம்மளுக்கு ரொம்பவே வந்து வசதியாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. பார்க்குறதுக்குமே வந்து ரொம்பவே அழகாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போகிற நோட்டு புக்கில் வந்து செஞ்சோன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கிராஃப்ட் வந்து பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து நோட்டு புக்கை வச்சு இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நெக்ஸ்ட் ஐடியா பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த சைஸ்க்கு வந்து ஒரு கார்ட்போர்டு வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. வேஸ்ட்டாக நம்ம வீட்டில் அட்டைப்பொட்டிலாம் நிறைய கிடக்குங்க, அதில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். அதாவது எப்படி கட் பண்ணணும்னா ஹார்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணுங்க. பெருசாக வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது பேனாவாலேயோ பென்சிலாலேயோ ஃபஸ்ட்டு வந்து வரைஞ்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக வந்து கட் ஆகி வரும். இந்த மாதிரி வந்து ஹார்ட் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு அது உள்ளே வந்து ஒரு 2 இன்ச்சோ இல்லை 1.5 இன்ச் அளவுக்கு மட்டும் கேப் விட்டு உள்ளே வந்து இன்னொரு ஹார்ட் வந்து அதை ஒட்டியே வந்து போட்டுக்கோங்க. அதாவது 1.5 இன்ச் கேப்பில் வந்து ஹார்ட் வந்து ஒட்டி வந்து வரைஞ்சி விட்டுக்கோங்க. வரைஞ்சி விட்டுட்டு ரெண்டுத்தையுமே வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். நான் கட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணி முடித்த பிறகு இப்படி தாங்க இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்த்ததில் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் நம்மளுக்கு உள்ளே வந்து பீஸ் கட் ஆனிச்சு பாருங்கள், ஹார்ட் ஷேப்பு. அதுலேயுமே வந்து நம்ம மறுபடியும் வந்து 1.5 இன்ச்சு கேப்பில் வந்து இன்னொரு ஹார்ட் வந்து வரைஞ்சி விட்டுட்டு அதையுமே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இதே போல் 3 ஹார்ட் வந்து அந்த அட்டைப்பொட்டி இருக்குது பாருங்கள், அது உள்ளேயே வந்து நம்ம வரைஞ்சி வரைஞ்சி 3 ஹார்ட் வந்து எடுத்துக்கணுங்க. நம்ம இதுக்காக தனித்தனியாக வந்து மறுபடியும் வந்து அட்டைப்பொட்டி கட் பண்ண தேவையில்லை. நம்ம ஒரு ஷேப்பில் வந்து கட் பண்ணிவிட்டு அது உள்ளே வந்து நம்ம மறுபடியும் வந்து ஒரு 1.5 இன்ச்சு கேப்பில் வந்து மறுபடியும் மார்க் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணால் 3 ஹார்ட் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் 3 ஹார்ட் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நான் எப்படி வைக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து வச்சு குளுகன் போட்டு அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கணுங்க. குளுகன் போட்டால் தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் மறக்காமல் வந்து இந்த ஸ்டெப்புக்கு வந்து நீங்கள் குளுகன் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சென்டராக வந்து பெரிய ஹார்ட் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த சைடும் இந்த சைடும் அதுக்கு சைஸ் சின்னதாக உள்ள ஹார்ட்டை வந்து ரெண்டு பக்கமும் வந்து இது போல் சைடாக வந்து கொஞ்சம் கிராஸாக வந்து வச்சு அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒட்டி முடிச்சிட்டேங்க. குளுகன் போட்டு தான் ஒட்டியிருக்கேன். இப்போ அடுத்ததான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஸ்டிக் வந்து ரெடி பண்ணோம் பாருங்கள் நோட்டில். அதே போல் நிறைய ஸ்டிக்கை வந்து நான் மறுபடியும் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இதை வந்து நம்ம அந்த ஹார்ட்டை வந்து திருப்பி போட்டுட்டு இந்த மாதிரி குளுகன் வச்சு அந்த ஸ்டிக்கை வந்து இது போல் சென்டராக வந்து அப்படியே வச்சு ஒட்டி விட்டுக்கணுங்க. அதாவது கொஞ்சம் ஒரு இன்ச்சு கேப் அளவுக்கு இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து அப்படியே வச்சு ஒட்டி விட்டுக்கணுங்க.
இதே போல் ஃபுல்லாக வந்து 3 ஹார்ட்டுக்குமே இந்த மாதிரி வந்து குச்சி வச்சு ஒட்டி விட்டுக்கலாம். ஃபுல்லாக ஒட்டி முடித்தோன்னே கீழே வந்து எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் வந்து இருக்குது பாருங்கள், அதெல்லாம் நம்ம கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது ஈவனாக வந்து நம்ம ஹார்ட் ஷேப்லேயே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக வந்து எக்ஸ்ட்ரா உள்ள பீஸ் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி முடிச்சிட்டேன். கட் பண்ண பிறகு இப்படி தாங்க இருக்கும். இப்போ இது வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து எல்லோ கலரில் கலர் பேப்பர் வந்து எடுத்துருக்காங்க. இப்போ இதில் வந்து நம்ம வீட்டில் ஏதாவது சின்ன கிண்ணமாக வந்து வச்சுருப்போம்ல, அதை வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து இது போல் கவுத்து போட்டு மார்க் பண்ணிவிட்டு ரவுண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஒரு பூ மாதிரி வந்து ரெடி பண்ண போகிறோங்க. இந்த மாதிரி நாலாக வந்து ஃபோல்டு பண்ணிவிட்டு அதையுமே வந்து மறுபடியும் வந்து ரெண்டாக வந்து ஃபோல்டு பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு வளைவாக வந்து மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணி முடிச்சோன்னே அந்த பூவை வந்து விரித்து விட்டு ஒரே ஒரு பக்கம் மட்டும் கொஞ்சமாக வந்து கட் போட்டுட்டு அந்த பக்கத்தில் வந்து கொஞ்சமாக ஃபெவிக்கால் அப்ளை பண்ணிவிட்டு அடுத்த பக்கத்தை வந்து அதோட ஒட்டி விட்டிங்கன்னா இந்த மாதிரி அழகான ஃப்ளவர் வந்து கிடச்சிருங்க. உங்களுக்கு நான் சொல்கிறது கூட புரியாது, கொஞ்சம் நீங்கள் வீடியோவில் வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் நான் எப்படி வந்து ஒட்டியிருக்கேன்ட்டு. அந்த மாதிரி வந்து நிறைய பூ வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக வந்து இந்த பூவெல்லாம் வந்து நம்ம அந்த கார்ட்போர்டு இருக்குது பாருங்கள், அதுக்கு மேலே வந்து வச்சு வரிசையாக வந்து வச்சு ஒட்டி விட்டுக்க போகிறோங்க. அதாவது பெரிய ஹார்ட்டில் வந்து கொஞ்சம் பெரிய பூவாக வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அதை இப்போ நம்ம ரெடி பண்ண பாருங்கள் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் சின்ன ஹார்ட்டில் வந்து அதோட சின்ன சைஸாக வந்து கொஞ்சம் கட் பண்ணி அதே மாதிரி ரெடி பண்ணி ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக 3 ஹார்ட்டுக்குமே நம்ம வந்து பூ வந்து ரெடி பண்ணி ஒட்டிக்கலாங்க. ஒட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா குளுகன் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஃபெவிக்கால் வந்து போட்டால் ஒட்டும், ஆனால் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. நான் வந்து இன்றைக்கி குளுகன் போட்டு தான் எல்லா பூவையும் வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக வந்து எல்லா பூவுமே வந்து ஒட்டி முடிச்சிட்டேங்க. ஒட்டி முடித்த பிறகு இப்படி தான் இருக்கும். அடுத்து அக்ரிலிக்கில் பிளாக் கலர் பெயிண்ட் வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம அந்த பூவோட சென்டரில் வந்து கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி வந்து கொடுத்துக்க போகிறோம். ப்ரெஷ்ஷை வச்சு இந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. இப்போ பார்க்குறதுக்கு வந்து இன்னுமே வந்து அழகாக இருக்குங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு பூ மாதிரி கொஞ்சம் நேச்சுரலாக வந்து தெரியும். அதுக்காக இந்த மாதிரி நீங்கள் பிளாக் கலரில் கொடுங்க. எல்லோ கலர் ஷீட் கொடுக்கும்போது பிளாக் கொடுத்தா தான் நம்மளுக்கு வந்து நல்லா வந்து எடுத்து காட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாகவுமே வந்து கொடுத்து முடிச்சிட்டேங்க. கொடுத்து முடித்த பிறகு இப்படி தான் இருக்கும். இப்போ அடுத்ததாக வந்து நம்ம அந்த பேப்பர் வந்து ரோல் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், ஸ்டிக்கு, அதுலேயுமே வந்து நம்ம பெயிண்ட் பண்ணிக்கணுங்க. அதுலேயுமே அதுக்கப்புறம் இந்த கேப்லாம் இருக்குது பாருங்கள், அந்த கார்ட்போர்டு கேப் தெரியுது பாருங்கள், அதுலேயுமே வந்து நம்ம ஃபுல்லாக வந்து பிளாக் கலர் வந்து கொடுத்துக்கலாம். அந்த எல்லோ கலர் பூவில் வந்து டச் ஆகாமல் கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக வந்து கொடுங்க பெயிண்ட் பண்ணுறப்ப. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக வந்து பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டேங்க. அந்த கார்ட்போர்ட் கேப்லாம் வந்து எங்கெங்கே தெரியுதோ அங்கேயுமே வந்து பிளாக் கலர் கொடுத்துருங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ அடுத்ததாக வந்து தர்மாக்கோல் வந்து இதில் வந்து நம்ம வச்சு ஒட்ட போகிறோங்க. தர்மாக்கோலில் இது போல் பால்ஸ் மாதிரி வந்து விற்கிதுங்க. இது ஒரு பாக்கெட் பார்த்தீங்கன்னா 5 ரூபா தாங்க. இந்த கலர் கலராக இருக்கும். இந்த பால்ஸை வந்து நம்ம அந்த பூவோட சென்டரில் வந்து வச்சு கம் வச்சு ஒட்ட போகிறோம். இதுக்கு வந்து நீங்கள் குளூகன் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, சாதாரண ஃபெவிக்காலில் யூஸ் பண்ணாலே நல்லா வந்து ஒட்டிக்கோங்க. ஏன்னா அது தர்மாக்கோல் தானே, அதனால ஈஸியாக வந்து ஒட்டிக்கும். நான் வந்து இன்னைக்கு குளூகன் போட்டே வந்து ஒட்டி விட்டுக்கிறேன்.
இப்போ இது போல் பூவோட சென்டரில் வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கோங்க. அப்புறம் அந்த ஸ்டிக் இருக்குது பாருங்கள், அதுலேயுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து கேப் விட்டு அதுலேயுமே ஒட்டி விட்டிங்கன்னா இன்னுமே வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இதே போல் ஃபுல்லாக வந்து எல்லாத்தையுமே வந்து நான் ஒட்டி முடிச்சுட்டு உங்கள்கிட்ட எப்படி இருக்குன்னு வந்து காட்டுறேன். இப்போ பாருங்கன்னா ஃபுல்லாக ஒட்டி முடித்த பிறகு இப்படி தாங்க இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குங்க. அதாவது அந்த கலர் தர்மாக்கோல் வந்து தர்மாக்கோல் பால்ஸ் வந்து நம்ம ஒட்டினதுனால இன்னுமே பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. இந்த கிராஃப்டை வந்து என்னோடய ரூமில் வந்து கட்டலுக்கு மேலே வந்து நான் ஒட்டி விட்டுருக்கேன். டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி விடுங்க. இந்த ஐடியா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இன்னுமே வந்து நிறைய ஐடியாஸ் வந்து இருக்குது பழைய நோட்டு புத்தகத்தை வச்சு. அதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோ பார்ட் 2வாக வந்து அப்லோட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.